கடையில் செய்ய போகிறோம். அதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படின்னா, பைத்தம்பருப்பு கொஞ்சம் போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், பைத்தம்பருப்பு, வெங்காயம், காஞ்ச மிளகா, பூண்டு, தக்காளி. நான் எல்லாத்துலேயுமே காஞ்ச மிளகா மட்டும்தான் சேர்க்குறேன், பச்சை மிளகா எதுவுமே சேர்க்கல. இதுவே டேஸ்ட்டாக இருக்குமானா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நம்ம இந்த பருப்பை வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் கீரை சேர்த்துட்டு மசியல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், பருப்பை வந்து சிறுகீரை கடாயிலுக்கு வந்து பருப்பு வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தோம். சிறுகீரை கடாயிலுக்கு வந்து பருப்பு, துவரம்பருப்பு, பூண்டு, சின்ன வெங்க வெங்காயம், காஞ்ச மிளகா போட்டு சிறுகீரை கடாயிலுக்கு பருப்பு வேக வச்சிட்டோம். இப்போ இதில் ஆஞ்சி அலசி வச்ச சிறுகீரையை போட்டு இந்த சிறுகீரை வச்சு சூப் பண்ணி கொடுப்போம் அம்மாவுக்கு. சிறுகீரை வந்து நீர் பிரியும். சிறுகீரையோட பயன் என்னென்னா, சிறுகீரை வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. நீர் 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 பிரியும். அதுக்கப்புறம் வந்து இரும்பு சத்து, மெக்னீசியம் சத்து எல்லாமே இருக்குது இந்த சிறுகீரையில். இந்த மாதிரி கீரை சாப்பிடாத பசங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி சூப்பாக பண்ணி கொடுங்க. கீரையோட இது வந்து எக்ஸ்ட்ராக்ட் வந்து இது போயிடும். இப்போ நம்ம கீரையை போட்டு வேக விடுவோம். கொஞ்ச நேரம் வெந்த பிறகு எப்படி கடைஞ்சிட்டு கீரையோட மசியல் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பைத்தம்பருப்பு கீரை மசியல் சூப்பராக ஈஸியான முறையில் ஒரு கீரை மசியல் ரெடி ஆகிட்டுது. வேகட்டும், கீரை வேகட்டும். இப்போ நம்ம கீரை மசியல் ரெடி ஆயிடுச்சு. வேக வச்சு ஒரே ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி, சின்ன நெல்லிக்காய் அரி நெல்லிக்காய் அளவுக்கு புளி, உப்பு சேர்த்துருக்கேன். இப்போ கடாய போகிறேன். பீட்டர் வச்சு கடையிறேன். இங்கே வந்து எண்ணெய், கடுகு, தாளிப்பு வச்சுருக்கேன். ரெடி ஆகின்னு இருக்குது. இப்போ நம்ம மசியலுக்கு தேவையான தாளிப்பு சேர்த்துடலாம். இதில் என்னென்ன பண்ணியிருக்குன்னா, எண்ணெய், கடுகு, பெருங்காயம் சேர்த்து நம்ம மசியலுக்கு தேவையான தாளிப்பு சேர்த்தாச்சு. இதில் பாருங்கள், சூப்பரான பைத்தம்பருப்பு சீரகீரை மசியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சூடாக சாதம் போட்டு இதை வச்சு வெண்டைக்காய் பொரியல் வச்சு சாப்பிட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதில் நான் பச்சை மிளகாய் சேர்க்கல, அதுதான் மெயினு. பாருங்கள், சூப்பராக இருக்குது கீரை. கீரை மசியல் செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்களே இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்பிளான முறையில் ஒரு கீரை மசியல்.